மச்சான் கேள்விப்பட்டியாடா, நம்மளோட thamanna ஓண்டா செல்லக்குட்டி thamanna வந்திருக்காள்ரா. அனுராதபுரத்துல ஷூட்டிங் நடக்கிறான். போன முறை மிஸ் பண்ணிட்டேன். இந்த முறை நம்ம ரெண்டு பேரும் போறோம், தமன்னாவோட பாக்குறோம், தமன்னாவோட செல்ஃபி எடுக்கிறோம், அதை பேஸ்புக்ல போடுறோம், லைக் அள்ளுறோம். சரியா விழிக்குது, நான் பாரேன். அப்பர்கிட்ட காசை வாங்கிட்டு வாரேன், நீ பயப்படாத. By by. Thamanna Tamannaah காவாலியா ஏ ஏ ஏ காவாலியா. அப்பா
ஒரு வீட்டுல ஒரு வேலை செஞ்சு தாரானா? ஆஹ் இருக்கான்ன்ற பேர் தான், ஒரு பொடியன் உண்டு இருக்கான்ன்ற பேர் தான். எங்க நிக்கானோ இல்லையா?
அப்போ
என்னடா
அனுராதபுரத்துக்கு thamanna வந்திருக்காளாப்பா. ஒரு thamannaவை பார்க்க போறேனப்பா. காசு இருந்தா தாப்பா, என் செல்ல குட்டி தமன்னாவை பார்த்துட்டு வந்துருவேனப்பா. போன முறை மிஸ் ஆக்கிட்டு.
என்னடா thamanna வந்திருக்காளா, பார்க்க போறியா? அறமும் உனக்கும்.
என்ன இப்ப காசு ஏற மாட்டியா?
இந்த காசு தருவன் இப்ப. டேய் கொப்பம்மா ஆசுபத்திரிக்கு போய் மூன்று நாள் ஆகுது, வாட்டில் எரிக்காவும் சோறு கறி ஆக்கி தரேன் கறியா டக்குன்னு கொண்டு போய் அவ கொடுத்து பார்த்துட்டு வா. இன்னும் நீ வரலையாம் வரலையாமட்டு குளறிட்டு இருக்காள் அந்த மனுஷி. ஆசுபத்திரி போடா, தமன்னாவை பார்க்க போறேன். thamanna காசும் தர மாட்டோம், ஒன்றும் தர மாட்டோம். ஒரா
நீ காசு யாரையோ இல்லையோ, நான் எப்படியோ தமன்னாவை பார்த்துட்டே வருவேன். நான்
நான் வாரன். தமன்னாவை பார்க்க காசு தர மாட்டேன்றா என்ன, நான் பார்த்துட்டு வருவேன். நான் ஆசுபத்திரி இருக்கிற அப்பம்மாவை போய் போ பாக்குறதுக்கு நேரம் இல்ல, எங்கேயோ இருக்கிற தமன்னாவை பார்க்க போறான். காட்டி விடுவன் இப்ப தமன்னாட காய்ச்சல்.